வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர்பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது திருமந்திரம் திருமந்திர விளக்க உரை நிறைய ஆசான்கள் எழுதியிருக்காங்க. எல்லாம் தமிழ் வித்வான்கள், தமிழ் பேராசிரியர்கள் எல்லாம் எழுதி இருக்காங்க. அதை படித்தால் அதில் உள்ள இலக்கணம் பிழை இல்லாமல் உள்ள விளக்கம்தான் கிடைக்கும். ஆனால் அந்த திருமந்திரத்தில் வந்து உள்ள உள்ள இருக்கக்கூடிய சீக்கிரட்டுகள் புரியணும்னா சைவ சித்தாந்தம் முதல்ல படிக்கணும், சித்த வைத்தியம் படிக்கணும், வாசி யோகா படிக்கணும், காயகல்ப யோகா படிக்கணும். அதுபோக நிறைய படிப்புகள் உங்களுக்கு வந்து சக்தி பாத்து யோகா, அது சட்சக்கர நிரூபணம் என்ற அடிப்படை நூல் படித்து விட்டு படிக்கணும். அதுபோக sarayoga sarayoga படிச்சுட்டு படித்தா தான் அதில் உள்ள சீக்ரெட்ஸு புரியும். இப்போ இந்த யோகங்களில் பலவித நாலேஜில் உள்ள எசன்ஸு திருமந்திரத்தில் விளக்கப்படுகிறது. இப்போ திருமந்திரம் சட்சக்கர நிரூபணம் உள்ளதை வந்து விளக்கணும். அது நாலாவது சாப்டர் திருமந்திரத்தில் சட்சக்கர நிரூபணத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, சட்சக்கர நிரூபணத்தில் இல்லாதது திருமந்திரத்தில் என்னது இருக்குது என்று பார்த்தோம். அதே மாதிரி இப்போ சரயோகான்னு சொல்லக்கூடிய யோகா, சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான், அதில் உள்ள சீக்ரெட்டும் இங்கே இருக்குது திருமந்திரத்தில். அதில் உள்ள சீக்ரெட்டும் திருமந்திரத்தில் இருக்குது. அதை sarayoga படிச்சுட்டு படித்தா தான் புரியும். ஏனென்றால் sarayoga என்பது ரொம்ப அட்வான்ஸ். நிறைய நிறைய பேருக்கு இப்போ வாசி யோகான்னு உள்ள ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. அதனால் அவங்க வ குருவை தேடி தேடி நடக்கிறாங்க தமிழ்நாட்டில். கேரளாவில் அதுக்கு முன்னாடியே சிவானந்தபுரம் சிறந்த அவேர்னஸை உருவாக்கி விட்டுட்டார். இப்போ தமிழ்நாட்டில் அது சினிமா ஓடிட்டுருக்கு. எங்கெல்லாம் வாசி சொல்லி கொடுக்குறாங்க, சட்டை போடக்கூடாது, வெள்ளை வேட்டி உடுக்கணும், அங்கே போய் படிக்கணும், படிக்க படிக்க போயிட்டுருக்காங்க. ஆனால் அதை விட மேல் தான் sarayoga. ஸோ மற்ற சாதா பிராணாயாமம்னு சொல்லக்கூடியது ஃபிசிக்கல் பாடியில் நடக்கக்கூடியது. சாதாரண பிராணாயாமம் ஃபிசிக்கல் பாடியில் நடக்கக்கூடியது. சரம்னு சொல்லக்கூடியது வாசி யோகான்னா ஃபிசிக்கல் டு ஆஸ்ட்ரல், ஃபிசிக்கல் பாடியில் நடக்கக்கூடிய அந்த பிராணாயாமத்தை ஆஸ்ட்ரல் பாடியில் புகுத்து தச கா வாயுக்களை கட்டுப்படுத்தக்கூடியது வாசி யோகம். ஆனால் அதை விட ஒருபடி மேல் sarayoga. sarayoga வந்து வாசி யோகாவோட மேல், அது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த sarayoga வந்து astral to astral, astral to causal, இந்த ரெண்டு லெவலில் நடக்குது. sarayoga தான் ஆஸ்ட்ரல் பாடியிலே தொடங்கி ஆஸ்ட்ரல் பாடியிலே நடக்கக்கூடியது. அதுமாதிரி sarayoga astral to causal body, causal body காரண சரீரத்திலையும் கனெக்ட் ஆகி ஓடக்கூடியது சரம். அதனால தான் சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான்னு சொல்லி சொல்வது. அது சரயோகாவை பற்றி நிறைய பேருக்கு இதை வந்து வாசி யோகா வாத்தியார்லாம் இதை சொல்லுவாங்க. அது வேறு, அது வந்து வாசி வேறு, இது வேறு. இது அட்வான்ஸ்டு வாசி, வாசியில் இருந்தால் sarayoga. அந்த நூல் sarayoga நூல்னு சொல்லக்கூடியது பல நிலைய நிலையில் இருக்குது. ஞான சர நூல்னு இருக்குது. அது ஞானம் ஞானம் வந்து சொல்லக்கூடிய ஞான சர நூல். அதில் வந்து இந்த பஞ்சபட்சி சாஸ்திரமும் வரும் அந்த மாதிரி. அது வந்து அப்புறம் வந்து உங்களுக்கு sarayoga வந்து ஜோதிட லெவலில் உள்ள sarayoga இருக்குது.
ஆனால் இதை விட அட்வான்ஸ்டு வந்து யோக சரயோகம், sarayoga ஃபார் யோகா பர்பஸ், அது வர்ம சரயோகம், அதுதான் ஹை லெவல். அப்போ திருமந்திரத்தில் வந்து இந்த யோக சரயோகம் வர்ம சரயோக கூடிய சீக்ரெட்ஸ் இருக்குது. எல்லாத்துலேயும் உயர்ந்தது வர்ம சரநூல். அந்த வர்ம சரநூல் தான் அவங்க மனுஷன் எப்போ இறப்பான்னு உள்ளதையும் வாசி யோகா வச்சு சொல்லலாம். அவன் இப்போ சரம் வச்சு அவனுடைய லைஃப், இவன் இனி எவ்வளோ நாள் இருப்பான், இவனுக்கு என்ன பிரச்சனை, ஆயுஷ் ஒழுங்காக இருக்குதா இல்லை வந்து எவ்வளோ நாளில் இறந்து விடுவான்னு உள்ளக்கூடிய சர நூல் ச இது இருக்குது. அந்த சரம் வந்து ஹை லெவல், அது வந்து வர்மானிகளுக்கு உதவும். அதுக்கு பேர் வர்ம சர யோகா. அந்த ஹை லெவல் இதை பற்றியே திருமந்திரத்தில் இருக்குது. திருமந்திரத்தில் எங்கே இருக்குன்னா ஆயுள் பரீட்சைன்னு உள்ள செக்ஷனில் இந்த sarayoga கருத்துக்கள் இருக்குது. நேராக போய் படிக்கக்கூடியவங்க ஆயுஷ் பரீட்சைன்னு உள்ள இதில் போய் படிக்கலாம். அங்கே ச திருமந்திரம் பாடல் எழுநூற்றி எழுபதில் இதை பற்றி உள்ள இதுகள் சொல்ல, அதுலேருந்து கண்டினியூஸாக இருக்குது, நிறைய பாடல்கள் இருக்குது. அதை ஒப்பிட்டு சொல்கிறேன். வர்ம சர யோகாவில் வந்து இதை வந்து புறநாடி அடித்தால் மரணம், எவ்வளோ நாளில் கண் துடித்தால் எவ்வளோ நாளில் மரணம், கன்னம் துடித்தால் எத்தனை நாளில் மரணம், இப்படி மரணக்குறிகள் மரணக்குறிகள் வந்து சொல்லப்படுகிறது. இது வர்ம நூல்களில் தான் அதிகமாக இருக்கிறது. அடுத்தபடியாக வந்து சரயோகாவிலையும் இருக்கிறது. இந்த வர்ம மரணக்குறிகள் வந்து சரத்தை வச்சு அவங்க வந்து அதை வந்து இது பண்ணலாம். அதில் வந்து என்ன ஆச்சுன்னா, இப்போ வந்து ஒரு உதாரணமாக ஆறு மாதத்தில் எப்படி யார் இறந்து போவான், அடுத்து ஒரு மாதத்தில் யார் இறந்து போவான்னு உள்ள ச சீக்ரெட்டு sarayoga நூல்களில் இருக்குது. அந்த ச சீக்ரெட்டு அந்த சீக்ரெட்டை வந்து திருமந்திரத்தில் சொல்லியிருக்கார் திருமந்திரம். அப்போ sarayoga சாஸ்திரோடைய எசன்ஸ் ஆயுஷ் பரிசத்தில் இருக்குது, வார சரத்தில் இருக்குது, வார சூலம், இந்த மூணுலேயும் இருக்குது. அது இந்த மூணில் உள்ளது புரியணுன்னா sarayoga படிச்சுட்டு, அதுலேயும் குறிப்பாக யோக சரநூல் வர்ம சரநூல் படிச்சுட்டு படித்தா தான் புரியும். அப்போ அதில் வந்து எழுநூற்றி எழுபதாவது பாடலில் திருமூலர் எக்ஸ்பிளைன் செய்கிறாரு. அதில் ஆறு மாதத்தில் எப்படி இற ஒருத்தன் இறந்துக்கிறான், ஒரு திங்களில் எப்படி இறக்குறான், அதுக்குள்ள அறிகுறி முன்னெச்சரிக்கை. அறிகுறின்னு சொன்னால் வேறு ஒன்றும் இல்லை, முன்னெச்சரிக்கை, டயாக்னாசிஸ். இது அறியினாலே அறியதுனால என்ன பலம், சரத்தை மாற்றி அமைச்சா அதுலேருந்து தப்பிச்சிடலாம். யோகிகள் மூவாயிரம் வருடம் ஆண்டார்கள், நாலாயிரம் வருஷம் வாழ்ந்து வந்தார்கள்னு அவங்களுக்கு தெரியும். அந்த உயிர் போனால் அந்த சரம் இப்படி அமையும், உயிர் போனால் கபம் தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்டு ஆகாசம் இணையும், அதை டிஸ்டர்ப் பண்ணிடுவாங்க. ஆகாசத்தை அஞ்சு பர்சன்ட் ஆனாலும் உடனே அந்த மரண வாய்ப்புலேருந்து மரண இதுலேருந்து தப்பிச்சிருவாங்க, மரண வாயிலேருந்து தப்பிச்சிருவாங்க. க கபத்தை வந்து சுழுமுனையில் தான் ஓடும், அதை வந்து பிளாக் பண்ணி தொண்ணூத்தெட்டு பர்சன்ட்லேருந்து கீழே போய் எழுபத்தஞ்சாக கொண்டு வந்தா இன்னும் பல வருடங்கள் வாழலாம். இந்த மாதிரி சீக்ரெட் இருக்குது. அதனால் இந்த சரயோகாவில் ஆறு மாதம் இதில் இறக்கக்கூடிய ஒரு மாதத்தில் இருக்கக்கூடிய இது ஏன் விளக்குறேன்னா, அதை தெரிஞ்சவன் சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான்னு சொன்னான், அவன் தெரிஞ்சவன் அதை மாற்றி அமைச்சிட்டேன்னா அவங்க இன்னும் அதிக நாள் ஆறு மாதம் ஒரு மாதம் இறக்க மாட்டாங்க, இன்னும் அடுத்த பீரியட் வரை ஓடுவாங்க. அதுக்கு தான் அது விளக்கப்படுகிறது.
அதுதான் வைத்த கை சென்னியில் நேரிதாய் தோன்றிடில் உத்தமம். அதாவது சென்னியில் வந்து நாடி பார்க்கக்கூடிய இடங்கள் நிறைய இடம் இருக்குது. கையில் மாத்திரம் பார்க்குறதான் எல்லோரும் கையில் பார்க்கலாம், காலில் பல இடங்களில் பார்க்குறான். குருநோடி ப பார்க்கக்கூடியவங்க அவங்க நிறைய பத்து இருபத்தி மூணு டு முப்பத்திரெண்டு இடங்களில் பார்க்கலாம். அப்படி உள்ளதான் சென்னியில் வந்து கை விரலை வச்சு பார்த்தால் என்ன இதுன்னா, அதில் வந்து நார்மலாக இருந்தால் அது வந்து மரண நாடி ரீடிங் பவர், இந்த இது அதுக்கு பேர் புறநாடின்னு இன்னொரு பேர் உண்டு. அது கையிலையும் படிக்கலாம், வேறு இடங்கள்லையும் படிக்கலாம். குருநாடி தெரிஞ்சவங்க தான் வேறு இடங்கள்லையும் படிக்க முடியும். அப்படி குருநாடியை பற்றி தெரிஞ்சவங்க வந்து நெற்றியில் சென்னியில் வச்சு பார்த்தாங்கன்னா அந்த பல்ஸு வந்து ரீடிங் இன் சென்னி பல்ஸ் ரீடிங், சென்னியில் பல்ஸ் ரீடிங் அதுனா அது நார்மலாக இருந்தால் ஓகே. அதில் வந்து மிக்கிலோர் ஓர் ஆறு, அது ரொம்ப அதிகமாட்டு ஓடணுன்னா ஆறு மாதத்தில் அந்த அந்த ஆள் இறந்து விடுவான். இது வந்து sarayoga சீக்ரெட்டு. வர்மா ஆசானுக்கு இது தேவை. அந்த வர்மா ஆசான்லேயும் க ஹை லெவல் குருநாடி தே அறிந்தவனே வர்ம குருஜிம்பாங்க. அந்த லெவலில் உள்ளவங்களுக்கு தான் இது ரொம்ப யூஸ் ஆகும், கண்டுபிடிப்பாங்க. இது பார்த்தா ஆறு மாதம் இந்த ஆள் இறந்துருவாம்பாங்க. அதில் அதே திருத்தக்குள்ள வழி சரயோகாவில் இருக்குது. அது வந்து சில வர்மானி தான் தெரியும். சிவயோகம் தெரிஞ்ச வர்மானின்னா உடனே சிவயோகா பயிற்சி கொடுத்து அந்த கண்டத்திலேருந்து வெளியே கொண்டு வந்துடலாம். சிவயோகிகள் மரண கண்டத்திலிருந்து வெளியே வந்துடலாம். அதுக்குள்ள டெக்னிக் இருக்குது. அதை தெரிஞ்சவன் சொல்லி கொடுப்பான். அது இல்லாட்டா நாடியை பார்த்து இவன் புரிஞ்சிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அது ஒன்றுக்கு டபுளாக அடிச்சினால் உத்தம மிக்கிடில் ஓர் ஆறு திங்களாம். அது அத்த மிகுத்தி இரட்டி இரட்டியாதினு நித்த உயிர்க்கு ஒரு திங்களில் ஓசையே. அதாவது அது டபுளாக அடித்தா டபுளாக அடித்தா ஒரு மாதம் செத்துடுவான். அப்போ ஒரு நிமிஷம் நித்த உயிருக்கு ஒரு திங்களில் ஓசையே. ஒரு சங்கு ஓசைன்னு சொல்ல சங்கு சங்கு ஊதிடுவான். தமிழில் சொல்லுவான்ல சங்கு ஊதிட்டான்னு, அதே மாதிரி சங்கு ஊதி ஊதப்படும். இந்த மாதிரி அந்த சென்னையில் வந்து மரண நாடி ஒன்றுக்கு டபுளாக வந்து டபுளாக ஓவராக அடித்தா அது அவனுக்கு வந்து என்ன ஆகும்னா வந்து சங்கு ஊதிடுவான்னா இற மரணம் வந்துடும் உள்ளதை இவர் வந்து திருமந்திரத்தில் அது விளக்குகிறார். அப்போ வந்து இதை எதுக்குன்னா இதை தப்பிக்கிறதுக்கு பல வழிகள் இருக்குது. இந்த மரண நாடியை டிஸ்டர்ப் பண்ணி விட்டாலே எனர்ஜி ஃப்ளோ ரிவர்ஸ் ஆயிரும். மரண நாடியை ரிவர்ஸ் பண்ணுவது எப்படி? நாடிகளை வந்து நம்ம வந்து நாடி ஓட்ட ஒரு சேனல் தொண்ணூத்தாறு சேனல் தொண்ணூத்தாறு நாடி சேனலில் ஓடிட்டு இருக்கக்கூடிய இயல்பு இது நிலையை மாற்றி கடைசி இடபங்கலை வழியாட்டு மாற்றி இடபங்கலையில் உள்ள சுவாச நம்பர் மாற்றி வந்து மாற்றலாம். இதை திருமூலர் இன்னொரு இடத்துல பிராணாயாமம் சொல்லும்போது அதை விளக்கி சொல்லுகிறார். அதாவது.
பிராணாயாமத்துக்கு எண்ணம் எண்ணம் அறிந்து செய்யக்கூடிய காலிலே காலனையும் அது உதைக்கலாம் வந்து உள்ள ஒரு கணக்கு அவர் செய்கிறார், சொல்லுகிறார். இதில் திருமந்திரத்தில் திருமந்திரத்தில் வந்து இடகலை பிங்கலை ஓட்டத்தை வச்சு நம்ம ப மூச்சை மாற்றி அமைத்தால் வாத பித்த கபத்தை மாற்றி அமைக்கலாம்னு சொல்கிறார். அப்போ அதை வச்சு மாற்றி அமைச்சா அந்த கண்டத்துலேருந்து வெளியே வந்துடலாம். இந்த நாடி வந்து புறநாடியை மரண நாடி வந்து அடிக்காத ஒன்றா அதை வந்து ரிவர்ஸ் பண்ணி பண்ணக்கூடிய பிராணாயாம டெக்னிக் இருக்குது. அந்த மாதிரி உள்ள டெக்னிக் இருக்குது. அதே மாதிரி காற்றை பிடிக்கும் கணக்கு அறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. இந்த மரணக்குறியை வந்து மாற்றி அமைக்கணும்னா மரணக்குறி எதனால் வருது? கூற்று, கூற்றுன்னா யமன், யமன் பக்கத்தில் வந்துட்டான்னு உள்ளதை சொல்லி தானே மரணக்குறி. அப்போ அதை இந்த மரணக்குறியை அறிஞ்சிட்டா யோகிகள் தன்னைத்தானே செல்ஃப் டயக்னைஸ் தன்னைத்தானே அறிஞ்சிட்டா உடனே என்னது காற்றை பிடிக்கும் கணக்கை மாற்றிடுவாங்க. அந்த காற்றை பிடிக்குன்னா இன்ஹேல் எக்ஸேல் பூரகம் ரேசகம் கும்பகத்தில் உள்ள கணக்கை இப்படி மாற்றி ரிவர்ஸ் பண்ணான்னா அது வந்து மரணத்தை வென்றுடலாம். சாதாரண இதை ரிவர்ஸ் பண்ணதுக்கு நூற்றி எட்டு பிராணாயாம சீக்ரெட்ஸ் ஹை லெவலில் யார் ப ப போகரே சொல்லியிருக்கிறார். போகர் வந்து அந்த மாதிரி அதில் வச்சு மாற்றி அமைத்தால் இந்த மரணக்குறி அது வந்து ரிவர்ஸ் ஆயிரும். அதுக்கு தான் அந்த சீக்ரெட் எல்லாம் திருமந்திரத்தில் இருக்குது. இதன் இதன் ப பயிற்சிகள் பய ப்ராக்டிக்கல் பயிற்சிகள் கொடுத்து மரணக்குறி லெவலில் உள்ள நான் ரெண்டு மூணு பேரை திருப்பி உயிர் வாழ நீண்ட நாள் வாழ வச்சிருக்கு. அதுக்குள்ள ரகசியங்கள் படிப்பிக்கிறேன். ப்ராக்டிக்கல் கிளாஸ் இருக்குது, ஆன்லைன் கிளாஸ் இருக்குது. தேவை உள்ளவர்கள் தொடர்பு உள்ளவங்க. நன்றி, வணக்கம்.